இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி. இன்று நாம் லூர்து அன்னையினுடைய பெருவிழாவை திருவிழாவை இந்த நாளில் சிறப்பிக்கின்றோம். புனித லூர்து அன்னையினுடைய பெயரை தாங்கி இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் திருநாள் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, பிரான்ஸ் நாட்டில் பெர்னதெத் என்ற சிறுமிக்கு 1858ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 11ஆம் தேதி மசப்பியேல் என்ற குகையில் காட்சி கொடுத்தார். இது மூன்று மலைகள் கூடிய மலை பிரதேசமாக இந்த குகைக்கு அருகாமையில் லூர்து அன்னை பெர்னதத்துக்கு காட்சி கொடுக்கின்றார். 1858 ஜூன் 14ஆம் தேதிக்குள் அன்னை மரியாள் 18 முறை காட்சி கொடுக்கின்றார். ஒவ்வொரு முறையும் பெர்னதெத் நீ யார், நீ யார் என்று கேட்டதற்கு கடைசியில தான் அவர் கூறினார், நானே அமல உற்பவம் என்று கூறினார். 1862 திருச்சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட இடமாக லூர்து நகர் அமைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 906ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி லூர்து அன்னைக்கு என்ற திருவிழா உலகமே கொண்டாடக்கூடிய விதத்தில் அமைந்திருக்கின்றது. மறைந்த நம்முடைய போப்பாண்டவர் புனித இரண்டாம் ஜான் பால் அவர்கள்தான் இந்த நாளை அனைத்து நோயாளிகளுடைய நாளாக அறிவித்தார். இன்றும் ஆயிர ஆயிரக்கணக்கான நோயாளிகள் லூர்து நகரில, அதுவும் சிறப்பான விதத்தில் அங்கு வரக்கூடிய அந்த ஜீவ ஊற்றில் வரக்கூடிய நீரில் குளிப்பவர்கள் பரிபூர்ண சுகமும் நலமும் விடுதலையும் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். அங்கு மட்டுமல்ல, எங்கெல்லாம் அன்னை வீட்டிருக்கின்றாரோ பெயர் மாற்றி இருக்கலாம். வேளாங்கண்ணி தாயாக இருக்கலாம், வாடிப்பட்டி தாயாக இருக்கலாம், ஆனைமலை ஆரோக்கிய அன்னையாக இருக்கலாம், அல்லது சகாய அன்னையாக இருக்கலாம்.
பாத்திமா அன்னையாக இருக்கலாம். எங்கெல்லாம் வீற்றிருக்கின்றாரோ அங்கெல்லாம் அற்புதங்களும் அதிசயங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. சிறப்பான விதத்துல அன்னை வீற்றிருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் அந்த ஜீவ ஊற்று. வேளாங்கண்ணிலே நாம் பழைய குளம் ஒன்று இருந்தது. அந்த குளமெல்லாம் இன்று மூடப்பட்டு விட்டது. வாடிமநகர் ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்துல அன்னையுடைய திருப்பாதத்திலிருந்து பொங்கி வரக்கூடிய இயேசுவின் அருமருந்து என்று அழைக்கக்கூடிய மாமருந்து. ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் 7 அடி தூரத்தில் இருக்க 7 அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய கிணற்றிலிருந்து இன்று வரையில ஜீவ ஊற்று பொங்கி வருகிறது. எத்தனையோ மக்கள் அதை எடுத்து குடிக்கின்றார்கள், தடவிக் கொள்கிறார்கள், தெளிக்கின்றார்கள், பயன்படுத்துகிறார்கள். எல்லா விதமான வியாதியிலிருந்தும் பரிபூர்ண சுகம் பெற்றுவிட்டோம் என்று சாட்சி கூறுகிறார்கள். பிரியமான சகோதர சகோதரி, இப்படியாக பல இடங்களில் அன்னையினுடைய குகையாக இருக்கட்டும், லூர்து அன்னையுடைய குகையாக இருக்கட்டும், பாத்திமா அன்னைக்கு என்ற ஒரு குகையாக இருக்கட்டும், அல்லது ஜீவ ஊற்றாக இருக்கட்டும், அன்னை எங்கெல்லாம் வீற்றிருக்கின்றாரோ அங்கெல்லாம் அற்புதங்களும் அதிசயங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட அன்னையினுடைய பரிந்துரை இன்று நம்ம குடும்பத்துல யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை நபரையும் இந்த அன்னையுடைய பாதத்துல சமர்ப்பிப்போம். அந்த பெர்னதத்துக்கும் அவருடைய சகோதரிக்கும் அவரோடு இருந்த குட்டி பிள்ளைகளுக்கும் காட்சி கொடுத்த அன்னை இந்த நாளில நமக்கும் காட்சி கொடுக்க வேண்டும். ஒரு நாள் காட்சி கொடுப்பார். அந்த காட்சியின் வழியாக நாமும் ஆசீர்வதிக்கப்பட இருக்கின்றோம். அற்புதங்களை அதிசயங்கள் இந்த தாயுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் இன்று வரையில் செய்து கொண்டிருக்கின்றார். உடைய வாழ்க்கையில எத்தனை எத்தனையோ அற்புதங்களை அதிசயங்களையும் அன்றாடம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள். உங்களுக்கும் நடந்திருக்கக்கூடும். இந்த அருமையான நாளில் லூர்து அன்னை அன்று பெர்னதத்துக்கு மட்டுமல்ல, நாம் ஒவ்வொருவருக்கும் தொடர்ந்து ஆசீர்வாதத்தை கொடுக்க இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, 1858 அன்று விறகு பிறக்கி கொண்டிருந்த அந்த சிறுமிக்கு காட்சி கொடுத்த அன்னையே, 18 முறை காட்சி கொடுத்தீரம்மா. நாங்க ஒரு நாள் கூட கனவுல கூட உம்மை காட்சிப்படுத்தி பார்க்கல. இன்றைக்காவது எங்களுடைய கனவுல வாரும்.
எங்களுக்காக பரிந்து பேசும். இன்று லூர்து நகரிலேயும் மற்ற ஆலயங்களிலும் உம்முடைய பெயர் தாங்கி இருக்கக்கூடிய ஆலயங்களிலும் எத்தனை எத்தனை அற்புதங்களையும் அதிசயங்களையும் சாட்சியங்களையும் நாங்கள் அன்றாட வாழ்க்கையில கேட்டுக்கொண்டிருக்கிறோம், நாங்கள் அனுபவித்திருக்கிறோம், நாங்களே சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அம்மா, தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கணும். அந்த ஜெபமாலை பக்தி முயற்சி எங்களுக்குள்ள இன்னும் வளரணும். ஒவ்வொரு முறையும் ஜெபமாலை ஜெபிப்பதில் சோர்வு, தளர்வு, அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. எல்லா சூழ்நிலைகளும் மாறி இனிமேல் வரக்கூடிய நாட்களை நாங்கள் ஜெபிக்கணும். மறைந்த திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் கூறியது போல, இன்றைய நாள் உலக நோயாளிகளுக்காக விசேஷமாக ஜெபிக்கக்கூடிய தினம். அவர்கள் எப்படிப்பட்ட மன ரீதியான, உடல் ரீதியான, பொருளாதார ரீதியான, உறவு ரீதியான கஷ்டத்துல பிரச்சனையில இருந்தாலும் அம்மா பரிந்து பேசுங்கம்மா. லூர்து அன்னையே பரிந்து பேசுங்க. நாங்களும் உம்மை போல மாசு மறுபற்ற மக்களாக, நல்லவர்களாக, இனியவர்களாக வாழ கிருபை தரும்படி. எங்களால் பிரான்ஸ் நாட்டுக்கு வர முடியாது. ஆகையால் தான் தமிழகத்திலே எத்தனையோ ஆலயங்கள், உன் பெயரை தாங்கியிருக்கக்கூடிய ஆலயங்கள் பல பெயர்ல நீர் அற்புதங்களை அதிசயம் செய்து கொண்டிருக்கிறீர். எங்கெல்லாம் அன்னையுடைய ஆலயத்தை தேடிச் செல்கின்றோமோ அங்கெல்லாம் அற்புதங்களும் அதிசயங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சிறப்பான விதத்துல வேளாங்கண்ணியாக இருக்கட்டும், பூண்டி மாதாவாக இருக்கட்டும், ஏலாக்குறிச்சியாக இருக்கட்டும், அல்லது வாடிப்பட்டியாக இருக்கட்டும், ஆனைமலையாக இருக்கட்டும், எங்கெல்லாம் நீ வல்லமையோடு வீற்றிருக்கிறாயோ அங்கெல்லாம் அற்புதங்களும் அதிசயங்களும் இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசும். நாங்களும் உம்மை முகமுகமாக தரிசிக்கக்கூடிய வல்லமை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி, எங்களையும் எல்லா விதமான நோய் நொடியிலிருந்தும் பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தும்படி அம்மா எங்களுக்காக பரிந்து பேசும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.